இப்போ பயங்கர அமளி துமளிக்கு நடுவில் திரும்பவும் அந்த மேட்ச் நடந்திருக்கு. ஸோ ஃபஸ்ட்டு அடி ஃபஸ்ட்டு விளையாடும் போது பார்வதி கண்ணில் வந்து சபரியோட முட்டி தான் பட்டுருச்சு. நான் வந்து வாட்டர் can நினச்சேன் நான் வீடியோ பார்த்த வரைக்கும். அப்புறம் ஸ்லோ மோஷனில் ரெக்கார்ட் பண்ணி ஸ்லோ மோஷனில் பார்த்தப்போ வந்து முட்டி பட்டதுன்னு தெரிஞ்சிச்சு. ஏன்னா நிறைய பேர் கமெண்ட்ஸில் எனக்கு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. ஸோ முட்டி பட்டுருச்சு. அதுக்கப்புறமா அவங்க போய் கன்ஃபெஷன் ரூமில் போயிட்டு ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்துகிட்டு வந்தாங்க. எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறமா செகண்ட் ரவுண்ட் அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் சொன்னார். செகண்ட் ரவுண்டுன்னு சொல்லிட்டு பார்வதி வந்து விளையாட முடியுமா அப்படின்னு கேட்கும்போது பார்வதி வந்து ஓகேன்னு சொல்லிட்டாங்க. ஆக்சுவலாக அந்த ஃபஸ்ட் ரவுண்டில் வந்து ஒரே கன்ஃபியூஷனாக இருந்துச்சு. ஏன்னாக்கா பார்வதி கண்ணில் அடிபட்டுருச்சு, அப்புறம் வந்து அவங்க ரூல்ஸ் மீறிட்டாங்க, அதனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கனியும் சாண்ட்ராவும் முடிவு பண்ணிட்டு இருக்கும்போது பிக் பாஸ் வந்துட்டு ஓகே ரீமேட்ச் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. சரின்னு சொல்லிட்டு இவங்க ரீமேட்ச்க்கு வராங்க. ரீமேட்சுக்கு வந்து விளையாடும் போதும் பார்வதி வந்து ரெண்டு பாட்டிலை கையால் ஹோல்டு பண்ணியிருப்பாங்க. ஸோ அது தப்பு அது தப்புன்னு எவ்வளவோ சொல்லுவாங்க இப்போ கனி திரு. ஆனால் இவருக்கு கேட்கவே மாட்டாங்க. திருப்பி திருப்பி ரெண்டு பாட்டிலை ஹோல்டு பண்ணோடனே திவ்யா வந்து பயங்கரமாக ரிவோல்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அது எப்படி ரெண்டு பாட்டிலை கையால் ஹோல்ட் பண்ணுவாங்க, அது தப்பு அப்படின்னு ஹோல்ட் பண்ணிவிட்டு திவ்யாவை வந்து எடுக்கவே விட மாட்டாங்க. வேணும்னே இப்படி பிடிச்சிக்கிட்டு அப்படி தான் பிடிப்பேன், நான் அப்படி தான் பண்ணுவேன்னு சொல்லிட்டு பிடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. திவ்யா எத்தனையோ தடவை சொல்லி பார்ப்பாங்க, அவங்க கேட்க மாட்டாங்க. கேட்காம இருந்தோடனே பார்வதி வந்து அதை நான் அவங்க எப்படி சொல்லுவாங்கன்னு உங்களுக்கு தெரியல, நான் அப்படி தான் பண்ணுவேங்கிற மாதிரி அதே இதுலேயே நிற்பாங்க. ஸோ கனி வந்து அது கண்டிப்பாக டிஸ்குவாலிஃபைட் தான் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு இருக்கும்போது பிக் பாஸ் வந்து இன்டர்ப் பண்ணி சொல்வார், ஓகே ரீமேட்ச் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஏன்னா வந்து திரும்பவும் சண்டே ஆயிடுச்சுங்கிறது அவருக்கு தெரியும். ஸோ ரீமேட்ச் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஸோ அந்த செகண்ட் ரவுண்டுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா சபரிக்கிட்டேயும் ரெண்டு பாட்டில் இருந்துச்சு, பாருக்கிட்டேயும் ரெண்டு பாட்டில் இருந்துச்சு. அதுக்கப்புறமா திருப்பி ஒரு ரீமேட்ச் வைக்கும்போது பார்வதி வந்துட்டு திரும்பவும் சண்டை போடுறாங்க கனிக்கிட்ட. அப்போ வந்து பிக் பாஸ் என்ன சொல்லியிருப்பாருன்னா, கனிக்கிட்ட என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, நீங்கள் ஒழுங்காக செகண்ட் ரவுண்டே ஜட்ஜ் பண்ணியிருந்தீங்கன்னா நான் இப்போ தேர்ட் ரவுண்ட் வைக்க வேண்டிய சூழ்நிலை வராது. ஸோ தேர்ட் ரவுண்டில் நீங்கள் கரெக்டாக இருக்கணுங்கிற மாதிரி கனிகிட்ட சொல்லியிருப்பாங்க. கனியும் ஓகே பிக் பாஸ்ன்னு சொல்லியிருப்பாங்க. தேர்ட் ரவுண்ட் ஸ்டார்டிங்லேயே பார்வதி வந்து அந்த ட்ரையாங்கிளுக்குள்ளே போயிடுவாங்க. போனோடனே கனி வந்துட்டு சொல்லுவாங்க, இல்லை இது வந்து தப்பு, நீ டிஸ்குவாலிஃபை டிஸ்குவாலிஃபைடுன்னு சொல்லுவாங்க. எவ்வளோ சொல்லியும் பார்வதி கேட்க மாட்டாங்க. அவங்க பாட்டு விளையாண்டுட்டே இருப்பாங்க. கனி போயிட்டு ஃபோர்ஸ்ஃபுல்லாக பார்வதி எடுத்துகிட்டு வந்த பாட்டில் எடுப்பாங்க. திரும்பவும் பார்வதி ஒன்றுமே பண்ண மாட்டாங்க. திவ்யாவோட பாட்டிலையும் எடுத்து வச்சுக்குவாங்க. அப்போ திவ்யா ஓடி வந்து டிஃபெண்ட் பண்ணும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, திவ்யா தெரியாமல் ரெண்டு பாட்டிலையும் கையில் பிடிச்சிருவாங்க. உடனே நீங்கள் கேட்பீங்க, திவ்யா பண்ணது தெரியாமல் பண்ணாங்களா, பார்வதி பண்ணது வந்து தெரிஞ்சு பண்ணாங்களான்னு. பார்வதி வந்து ஹோல்ட் பண்ணி ரொம்ப நேரமாக வச்சுட்டே இருப்பாங்க. திவ்யா வந்து தெரியாமல் ரெண்டு பாட்டிலையும் ஒரு நிமிஷம் பிடிச்சி ஒரு செகண்ட் பிடிச்சிருவாங்க. பிடிச்ச உடனே திவ்யா டிஸ்குவாலிஃபைட், ரெண்டு பாட்டிலையும் கை வச்சுட்டேன்னு சொன்னோடனே நான் என்ன பண்ணேன், என்ன தப்பு பண்ணேன் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்பாங்க. எல்லாரும் சொல்லுவாங்க, இல்லை நீ ரெண்டு பாட்டிலையும் ஒரே நேரத்தில் கை வச்சு பிடிச்சிட்ட அப்படின்வாங்க. உடனே அப்படியா, சரி ஓகே அப்போ நான் வந்து விலகிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு திவ்யா வந்து ஹாப்பியாக அதுலேருந்து விலகிக்குவாங்க. திரும்பவும் அந்த பார்வதி வந்து டிஸ்குவாலிஃபைடுன்னு சொன்னதுக்கப்புறமும் திரும்பவும் போயிட்டு சபரி கிட்ட வம்பு பண்ணிகிட்டே இருப்பாங்க. சபரி வந்து நல்லா புஷ் பண்ணுவார். அப்போ வந்து இதுக்குள்ளே வந்து என்னென்னா, இந்த ரவுண்டு ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே எல்லாரும் ஷூ போட்டுக்கோங்கம்பாங்க. அப்போ பார்வதி வந்து நான் ஷூ போட மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ கனி சொல்லுவாங்க, விளையாடும் போது அவர் ஷூ போட்டிருக்காரு, நீங்கள் ஷூ போடாதனால மிதி படுறதுக்கு சான்சஸ் இருக்குது, ஸோ உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கோங்க, அப்புறம் நீங்கள் அதை கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடாதுன்னு கனி வந்து கிளியராக சொல்லியிருப்பாங்க. ஆனால் பாரு வந்து அதை கேட்க மாட்டாங்க. பா இது போடாமல் விளையாண்டுருப்பாங்க. அப்போ சபரியோட கால் தெரியாமல் பட்டுரும். ஃபஸ்ட் டைம் மிதிக்கும் போதே அவர் வந்து என்ன சொல்லியிருப்பாருன்னா சாரி சாரி சாரின்னு சொல்லியிருப்பார். அதுக்கப்புறம் ரவுண்டில் தான் இவங்களை வந்து ஷூ போட சொல்லியிருப்பாங்க. இவங்க ஷூ போட்டிருக்க மாட்டாங்க. திரும்பவும் மிதிப்பட்டுரும். மிதிப்பட்ட உடனே தான் பாரு வந்து நம்ம அந்த ப்ரமோவில் பார்த்த மாதிரி புஷ் பண்ணுவாங்க. புஷ் பண்ண உடனே சபரி ரொம்ப ஃபோர்ஸாக புஷ் பண்ணிட்டாங்க. ரொம்ப ஃபோர்ஸாக புஷ் பண்ண உடனே பாரு வந்து வந்து நல்லா விழுந்துருவாங்க. விழுந்த உடனே அவரும் ரொம்ப ஆக்ரோஷமாக தான் விளையாடுறாரு. ஸோ இங்கே வந்துட்டு திரும்பவும் பார்வதிக்கிட்ட டேய் அறிவு கெட்ட கூ அந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணி ஏதோ ரொம்ப மோசமான ஒரு கெட்ட வார்த்தை சொல்கிறாங்க. சொல்கிறத அதை பீப் பண்ணிட்டாங்களா இல்லை சொல்கிறத அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டாங்களான்னு தெரியல. உடனே சபரிக்கு செம்மையாக கோவம் வந்துருச்சு. உடனே அவர் என்ன சொல்கிறாருன்னா, இன்னொரு வாட்டி கெட்ட வார்த்தை வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் அவரோட ஃபுல் பவரை யூஸ் பண்ணி பயங்கரமாக புஷ் பண்ணுறாரு. பார்வதி திருப்ப திருப்ப வந்து இரிட்டேட் பண்ணுறாங்க, ப்ரொவோக் பண்ணி பயங்கரமாக அதான் அடித்து விளையாண்டுட்டீங்கல்ல விளையாண்டுட்டீங்கல்ல ஏன் இஷ்டம் நான் இங்கே தான் நிற்பேன்னு எப்போ அவங்க மொதல் நாலு வாரம் இந்த அசிஸ்டன்ட் மேனேஜராக இல்லாதப்ப என்னென்ன பண்ணுவாங்களோ அது அவ்வளோ பண்ணுறாங்க. ஸோ பயங்கரமான சண்டை நடந்திருக்கு. எனக்கு தெரிஞ்சு சபரிக்கு இதுக்கு ஒரு வேளை ரெட் கார்டு கொடுக்கலாம். அப்படி ரெட் கார்டு கொடுத்தா பார்வதிக்கு அதில் ஒரு வார்னிங்காவது கொடுக்கணும். ஏன்னா ஒரு பேட் வேர்டு சொல்லி ப்ரொவோக் பண்ணுறதுங்கிறதும் ரொம்ப தப்பு. என்ன பண்ண போகிறாங்களோ எனக்கு தெரியாது. இதுதான் இந்த ஆஃப்டர்நூன் டாஸ்கில் நடந்தது. இதே மாதிரி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.